ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty நேற்று கொடுத்த லெவல்ஸில் வந்து எப்படி ரியாக்ஷன் வந்து கொடுத்துருக்குது, வீக்லி ஃபியூச்சர் வந்து எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வீக்லி ஃபியூச்சர் க்ளோசிங் வந்து near twenty five thousand eight hundred கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பாயிண்ட் இந்தி மணி வந்து சொல்லியிருந்தேன். Okay, so twenty five thousand seven hundred call option and twenty five thousand nine hundred put option வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதில் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலெக்ஷனில் நமக்கு லெவல்ஸில் வந்து எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதில் வந்து லிட்டில் பிட் வந்து வேரியேஷன் இருக்கும். Because நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்டிபி வச்சு நான் சொல்லியிருந்தேன், செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வச்சு சொல்லலை. ஸோ அந்த எல்டிபிக்கும் செட்டில்மெண்ட்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்காது, ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா? நீங்கள் மார்க்கெட் வந்து ஃப்ளாட் ஓப்பன் தான், but slight negative open open ஆச்சு. ஓகேங்களா? ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand seven fifty நைனில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ நம்ம வந்து எஸ்டர்டே வந்து லெவல் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand eight hundred அப்படிங்கிறது ஏடிஎம்மும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணியிருந்தோம். ஸோ அதை கன்சிடர் பண்ணிட்டு நமக்கு லெவல்ஸ் வந்து நான் கொடுத்துருந்தேன். எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand seven nineteen, S two twenty five thousand six sixty one, resistance one twenty five thousand eight sixty, resistance two twenty five thousand nine twenty eight அப்படிங்கிறது கொடுத்துருந்தோம். ஸோ இந்த லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பாட்டோட வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து லெவல்ஸில் வந்து பர்ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா twenty five thousand eight hundred கீழே வந்து சஸ்டைன் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து synthetic future level twenty five thousand seven fifty நைனில் ஓப்பன் கிரியேட் ஆகுது. ஓகேங்களா? அப்படி கிரியேட் ஆகும்போது இது வந்து எஸ்டர்டேவோட சப்போர்ட் லெவலை வந்து பிரேக் பண்ணுது. பிரேக் பண்ணிட்டு நமக்கு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிட்டு மறுபடியும் ரெசிஸ்டன்ஸ் ஆகிட்டு கீழே வருது. கீழே வந்துட்டு மறுபடியும் இங்கே ரொம்ப நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்டேஷன் போடுது. ரொம்ப நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் பிரேக் அவுட் கொடுக்குது. ஸோ இதில் நம்ம என்ன மாதிரி என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்னா நமக்கு இந்த சப்போர்ட் ஒன்னை உடச்சிருச்சு அப்படின்னா இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்து உள்ள சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஓகேங்களா? ஒன்ஸ் உடச்சிட்டு இதில் வந்து ரிஜெக்ஷன் ஆகும்போது நம்ம வந்து மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட் ஆகும். அல்லது இந்த சப்போர்ட்ல வந்து சப்போர்ட் எடுத்துருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இது சப்போர்ட்டாக வந்து எடுத்து பை என்ட்ரி வந்து எடுத்துருந்துருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழே வந்ததுக்கப்புறம் எஸ் டூல வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுக்குது. இங்கே வந்து ஒரு பை என்ட்ரி வந்து நமக்கு கிடைச்சிருக்கும். அந்த லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த எஸ் டூ வந்து உடச்சி கீழே வந்ததுனால நமக்கு மார்க்கெட் வந்து நல்ல ஒரு டவுன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸாக இருந்தது. ஸோ நம்ம சூஸ் பண்ணியிருந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இந்த synthetic future level and S ஒன்னோட லெவல் வந்து நமக்கு எப்படி ரியாக்ஷன் வந்து கொடுத்துருக்குது அப்படிங்கிறத நான் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டில்.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரேக் அவுட் பண்ணதுமே நம்ம ஏடிஎம்மும் வந்து twenty five thousand seven hundred அப்படிங்கிறதும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Because of நமக்கு எஸ் ஒன் வந்து பிரேக் பண்ணி கீழே நிற்கிது. ஓகேங்களா? அப்போ nearest strike twenty five thousand seven hundred அப்படிங்கிறது ஏடிஎம்மாக நம்ம வந்து எடுத்துப்போம். Twenty five thousand seven hundred ஏடிஎம்மாக base பண்ணி இதோட ஹண்ட்ரட் பாயிண்ட் இந்தி மணி வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand six hundred call option வந்து எடுக்கணும். இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் கால் ஆப்ஷன் நம்ம எந்த லெவலுக்கு கீழே வந்து இருக்கணும், மார்க்கெட் வந்து வீக்காக இருக்குது அப்படின்னா twenty five thousand six hundred call option வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு கீழே இருந்துச்சுன்னா கால் ஆப்ஷன் வீக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அதுவே twenty five thousand six hundred call option one நைன்டீனுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் பை ஆகும். Okay, at the same time நம்ம சூஸ் பண்ணியிருந்த twenty five thousand seven hundred call ஆப்ஷனும் நமக்கு இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் வேல்யூ வந்து எவ்வளோ கிரியேட் ஆயிருக்குது, ஃபிஃப்டி நைன் ருபீஸ்க்கு மேலே வந்து இருக்கணும். அப்படி மேலே இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து பை ஆகும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டுக்கு போயிடுவோம். ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டில் நம்ம twenty five thousand seven hundred call and twenty five thousand nine hundred put வந்து நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ இதில் நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். செவன்ட்டி ருபீஸ் வந்து சப்போர்ட் ஒன்னும் சப்போர்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிறது கொடுத்துருந்தோம். இது வந்து call option and put option ரெண்டுத்துக்கும் வந்து சேமாக இருக்கும். ரெசிஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா call option one sixty and two twenty eight வந்து ரெசிஸ்டன்ஸை வந்து கொடுத்துருந்தோம். புட் ஆப்ஷனோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் வந்து one eighty, resistance two two thirty eight, resistance three three sixteen அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இதில் ஓப்பன் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிறது நம்ம எதை மீன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல சப்போர்ட் இருக்குது இல்லைங்களா, twenty five thousand seven hundred base பண்ணி நம்ம எடுத்திருந்த twenty five thousand six hundred call option in the money call. ஓகேங்களா? இந்தி மணி கால் ஆப்ஷன் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு மேலே இருக்கணும். ஓகேங்களா? அப்போ ஒன் டுவெண்ட்டி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து one twenty rupees. Okay, so one twenty below வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம A T M strike price twenty five thousand seven hundred call நமக்கு கொஞ்ச நேரம் ட்ரேட் ஆனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand seven hundred call வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் அப்படிங்கிறது சிந்தட்டிக் ஃபியூச்சராக வந்து கிரியேட் ஆச்சு. அதுக்கு கீழே தான் நமக்கு வந்து சஸ்டைன் ஆகுது. And A T M call twenty five thousand eight hundred as per yesterday closing base பண்ணி கால் ஆப்ஷன் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி நைன் ருபீஸ் பிலோ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். Okay, twenty five thousand eight hundred call option வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ தான் வந்து ட்ரேட் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து பை சைடில் வந்து இருந்திருக்கும். ஸோ இது கீழே இருக்கும்போது நம்ம மார்க்கெட் வந்து வீக்காக இருக்குது. ஸோ அண்டர் செல்லிங்கில் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? நமக்கு அதே மாதிரி புட் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand nine hundred put நம்ம கொடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே தான் சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா resistance two two thirty eight அப்படிங்கிறது லெவலை வந்து ரீச் ஆகுது. அது ரீச் ஆகிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல நமக்கு பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது நான் இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஃபியூச்சர் வந்து இருக்குது. மந்த்லி ஃபியூச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்பைரி அன்னைக்கு மந்த்லி கான்ட்ராக்ட் எக்ஸ்பைரி ஆகும்போது அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா spot is equal to future அப்படிங்கிற மாதிரி முடியும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் வீக்லி ஃபியூச்சர். ஓகேங்களா? Weekly future is equal to spot அப்படிங்கிற மாதிரி முடியணும். ஓகேங்களா? இப்போ ஸ்பாட் வந்து ஆன் பண்ணலாம். ஸ்பாட் வந்து ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ஸ்பாட் வீக்லி ஃபியூச்சர் வந்து எங்கே முடிஞ்சிருக்குதோ அதே இடத்துல தான் ஸ்பாட்டும் வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ நம்ம அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் வந்து நமக்கு ஒரு கேப் வந்து இருந்துகிட்டே இருக்கும். மினிமம் வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது பாயிண்ட் வந்து இருக்கும், எப்பவுமே இருக்கும். But end of the expiry வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப் ஆனது நமக்கு குறைஞ்சு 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 அப்படியே எண்ட் ஆஃப் the expiry வந்து பார்த்தீங்கன்னா spot is equal to weekly future அப்படிங்கிற மாதிரி முடியும். நமக்கு எப்படி வந்து மந்த்லியில ஃபியூச்சர் அப்படிங்கிறது இருக்குதோ அதே மாதிரி வீக்லிலையும் வந்து நமக்கு ஃபியூச்சர் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து அனலைஸ் பண்ணணும். நம்ம இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ட்ரேட் எடுத்திருப்போம். ஆக்சுவலி நம்ம ட்ரேட் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபியூச்சர்ல நம்ம ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பாட்டை பார்க்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. ஓகே, ஸோ ஸ்பாட்டுக்கும் வீக்லி ஃபியூச்சருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து கிளியரா வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை பத்தி ஃபுல் டீடைல்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல வந்து சொல்லி கொடுக்குறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கிளாஸ் பத்தி டீடைல் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்கேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீடைல் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. So thank you very much. Have a nice day.